நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, கொளுத்தி போட்ட சீமான் கொங்குல ஒத்த ஓட்டு வாங்க முடியாது திமுக, பற்றி எரியும் பால அரசியல். நேற்று முழுவதுமே இந்த பாலத்தை பற்றி பேசி தீர்த்துட்டாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் கொங்கு மண்டலத்தில் 10.10 கிலோமீட்டருக்கு மேம்பட்ட பாலத்தை கட்டணும் என்பதற்காக பூமி பூஜை போட்டாங்க. 50% பணிகளை முடித்தாங்க. திமுக ஆட்சி வந்த பிறகு அந்த பாலத்தை விரைவாக கட்டி முடிப்பதற்கான முன்முயற்சி எடுத்தாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கொங்குக்கென்று திமுக அரசாங்கம் வந்த பிறகு சிறப்பு திட்டத்தை எதை கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் அது மக்களுக்கு தெரிற மாதிரி இருக்குதா என்று கேட்டால் தெரியல. அது மட்டும் இல்லை, கொங்குல செய்யப்பட்டிருக்கின்ற எல்லா பெரிய ப்ராஜெக்டுகளும் அதிமுக போட்டது தான். அது சாலைகளாக இருக்கலாம், ரெண்டாவது அத்திக்கடவு அவிநாசி திட்டமாக இருக்கலாம். இப்படி பல திட்டங்கள் அத்தனையும் அதிமுக ஆட்சியில் 90% முடிக்கப்பட்ட பணிகள். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக கிரெடிட் எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் இந்த பாலத்தை பொறுத்த வரைக்கும் பாதி தான் கட்டியிருந்தாங்க. இந்த மீதி இருக்கின்ற பாலத்தை இந்த 5 ஆண்டுக்குள்ளே எப்படியாவது கட்டி நம்ம திறந்து கொங்குக்கு எப்பேற்பட்ட பாலத்தை கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. 50 ஆண்டு காலத்துக்கு முன்பாகவே கொங்குல சுரங்கப்பாதை அமைத்ததே கலைஞர் தான். அதை திறந்து வச்சதும் அவர் தான். அதனால் கொங்கு மக்கள் மீது 50 ஆண்டு காலத்துக்கு முன்பாகவே பாசம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி திமுகவினர் பெருமைப்பட பேசுகிறாங்க. ஸோ இந்த பாலமும் திறந்துட்டோம்னா கொங்குல எப்படியாவது ஓட்டு வாங்கிடலாம். கடந்த முறை கோயம்புத்தூரில் ஒரு தொகுதி கூட வெற்றி பெறவில்லை. இப்பவும் அப்படியே விட்டுறக்கூடாது என்பதற்காக இந்த பாலத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் அவர்கள் ரொம்பவே கிராண்டாக வந்து திறந்து வச்சிருக்கிறாரு. 10.10 கிலோமீட்டர் தொலைவுக்கு மேம்பட்ட பாலம். இந்த பாலத்தை கட்டுறதுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு வந்து 170 கோடி ரூபாய் செலவாகிருக்கிறதாம். ஆனால் ஆக்சுவலாக வந்து இந்த பாலத்தை ஒரு கிலோமீட்டர் கட்டுறதுக்கு 18 கோடி ரூபாயே போதுமா? ஆனால் கூடுதலாக செலவாகிருக்கிறதாம். அதுலேயும் இந்த பாலத்தை கட்டி முடிப்பதற்கு 1791 கோடி ரூபாய் செலவாயிருக்குதாம். இவ்வளோ செலவு செய்து இந்த பாலத்தை கட்டினதில் கண்டிப்பாக முறைகேடு நடந்திருக்குது, ஊழல் நடந்திருக்குது. இந்த ஊழலை தூசி தட்டுவோம் அப்படின்னு அதிமுகவினர் குற்றச்சாட்டு வச்சு ஆட்சிக்கு வந்ததும் திமுக ஆபத்துடா அப்படின்னு கூவிக்கொண்டு இருக்கிற இந்த தருணத்தில் இந்த பாலம் கட்டினதும் பிரச்சனை இல்லை, திறந்து வச்சதும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த பாலத்துக்கு பேர் வச்சாங்க தெரியுமா? அப்படி பேர் வச்சதில் தான் பெரிய பிரச்சனையாகி போய்விட்டது. ஏற்கனவே கொங்கு மண்டல மக்களுடைய அன்பை பெற வேண்டும் என்பதற்காக தான் நம்ம முதலமைச்சர் அடிக்கடி போகிறாரு, உதயநிதி ஸ்டாலினும் அடிக்கடி போகிறாரு. அது மட்டும் இல்லை, செந்தில் பாலாஜி அவர்களை கோயம்புத்தூருக்கு பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. கோயம்புத்தூரில் ஆண்டாண்டு காலமாக கட்சி நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய எந்த உடன்பிறப்பையும் நம்பாமல் கரூரை திமுகவுடைய கோட்டையாக மாற்றின செந்தில் பாலாஜியை கரூரையும் பார்த்துக்கடா சாமி, கூடவே கோயம்புத்தூரையும் பார்த்துக்கடா அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூருக்கும் பொறுப்பாளராக போட்டு இந்த உள்ளாட்சி தேர்தல், நகராட்சி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்லாம் கொங்கு மண்டலம் ஒட்டுமொத்தமாக திமுக கோட்டையாக மாற்றிருக்கிறாரு. இப்போ சட்டமன்ற தேர்தலையும் கொங்கு மண்டலம் நம்ம பிடிக்குள்ள வந்தாச்சு என்று 1991லிருந்து 2021 வரைக்கும் அதிமுக கோட்டையை அப்படியே திமுக கோட்டையாக மாற்றின செந்தில் பாலாஜி வாழ்க என்று கோஷம் வரணுன்றதுக்காக இரவும் பகலாக வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி உழைச்சி கொண்டு இருக்கிற அந்த தருணத்தில் சிம்பிளான விஷயத்தை வச்சு கொங்கு மண்டலத்தில் இனிமே ஒத்த ஓட்டு வாங்க முடியாதா திமுக அப்படின்ற நிலையை சீமான் உருவாக்கிட்டாருங்க. ஆனால் ஒரு விஷயங்க, திமுகவுக்கு நிறைய சாணிக்குத்தனம் இருக்குதுங்க. சீமான் கொளுத்தி போடலாம், ஆனால் அந்த கொளுத்தி போட்டதை எப்படி அணைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொங்கு மண்டலத்தினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய திராவிட கொள்கையில் ஊறி போய் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகம், அங்கே எந்த சமூகம் இருக்குதோ அந்த சமூகத்தின் ஒரு ஆளை பிடிச்சி வீடியோ வெளியிடியா சாமி அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவும் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த வீடியோவில் இருந்து சீமான் அவர்கள் என்ன கொளுத்தி போட்டிருக்காரு, அது எப்படி திமுகவுக்கு பேக் ஃபயர் ஆயிருக்குது அப்படின்ற விஷயத்தெல்லாம் பார்க்கலாம். முதல்ல அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க.
இப்போ நான் கோயம்புத்தூரில் இருக்கிறேன். சொந்த ஊரில் இருக்கிறது பெரிய விஷயமானு கேட்பீங்க. நான் ஒரு ஷூட்டிங்காக இங்கே கோயம்புத்தூரில் இருக்கிறேன். படத்தோட பேர் ஜிடி நாயுடு. ஆமாங்க, தந்தை பெரியாருடைய வாழ்க்கை வரலாற்றை படம் எடுத்த மாதிரி ஜிடி நாயுடு அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றையும் படம் எடுக்கிறோம். இதில் ஜிடி நாயுடுவா என்னுடைய அன்பு நண்பர் மாதவன் அவர்கள் நடிக்கிறாரு. கிருஷ்ணா இயக்குறாரு, வர்கீஸ் தயாரிக்கிறாரு. நான் ராமையா பிள்ளை அப்படிங்கிற ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறேன். இப்போ கோயம்புத்தூர்ல ஜிடி நாயுடு படத்தினுடைய ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கிற இதே நேரத்தில் ஒரு மிகப்பெரிய மேம்பாலத்திற்கு நம்முடைய திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஜிடி நாயுடு அவர்களின் பெயரை சூட்டி மகிழ்கிறார். அதற்காக கோயம்புத்தூர்காரனுங்கிற முறையில் நான் பெருமைப்படுறேன். எங்கள் படக்குழுவின் சார்பில் அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஜிடி நாயுடு அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் எங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நம்முடைய சத்யராஜ் அவர்கள் தானுங்க. திமுக ஒரு பிரச்சனை என்றால் ஓடோடி வந்து முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருவார். இப்போ சத்யராஜ் அவர்கள் பேசுனதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன் அந்த நிலை வந்தது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு வச்சுங்களேன். நேற்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு நம்முடைய சீமான் அவர்கள். அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, தமிழர்களின் தனிப்பெரும் அடையாளங்களாக கொங்கு மக்களின் பண்பாட்டு பெருமைகளாக திகழும் பாட்டன்கள் தீரன் சின்னமலை, கொடிகாத்த குமரன், செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரனார், முதல் மொழிப்போர் வீரர் பல்லடம் பொன்னுசாமி, மாமன்னர் காளிங்கராயன், அன்னமார் சாமிகளான பொன்னர் சங்கர் ஆகியோரின் பெயர்களை இந்த பாலத்துக்கு ஏன் நீங்க வைக்கக்கூடாது அப்படின்னு கொளுத்தி போட்டிருக்கிறாருங்க. ஜிடி நாயுடுவை விட மக்களுக்காக சேவையாற்றினவங்க இவங்க தானுங்க. புதிய கண்டுபிடிப்புகளை மேம்படுத்தினவர் தான் ஜிடி நாயுடு. இந்த மாதிரி அறிவியல் தொழில்நுட்பங்களுடன் வந்து அவர் வாழ்ந்தார். அதனால தான் அண்ணாமலை அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஜிடி நாயுடு அவர்களுடைய பெயரை அந்த மேம்பட்ட பாலத்துக்கு ஜிடி நாயுடு பெயர் வச்சதுக்கு அண்ணாமலை வரவேற்றிருக்கின்றார். ஏன்னா ஜிடி நாயுடுடைய கம்பெனி இந்த பாலம் எங்கே கட்டி தொடங்கியிருக்காங்களோ அங்கிருந்து தொடங்குதான். அதனால் இந்தியாவினுடைய எடிசன் என்று போற்றப்படுகின்றார் ஜிடி நாயுடு. அதனால் வரவேற்கின்றேன் அப்படின்னு அண்ணாமலை கூட சொல்லியிருக்கின்றார். ஜிடி நாயுடுடைய பெயரை அந்த பாலத்துக்கு வைத்ததை விட மக்களுக்காக பணியாற்றவுடைய பெயரை வச்சிருக்கலாம். ஆங்கிலேயனை எதிர்த்து போராடிய தீரன் சின்னமலையுடைய பெயரை வச்சிருக்கலாம். பொன்னர் சங்கர் அந்த மண்ணினுடைய மாண்புகளாக இருக்கக்கூடிய தெய்வங்களாக மாறிக்கிற அவங்க பெயரை கண்டிப்பாக வச்சிருக்கலாம். பொன்னுசாமி முதல் மொழிப்போர் தியாகி, அவருடைய பெயரை வச்சிருக்கலாம். வ.உ. சிதம்பரனார், திருப்பூர் குமரன், இந்த மாதிரி அந்த மண்ணுக்காக, மக்கள் விடுதலைக்காக, மக்களுடைய வளர்ச்சிக்காக, விவசாயத்துக்காக இப்படி பல பேர் போராடி இருக்கின்றார்கள். இன்னுயிரை அங்கேயே நீத்திருக்கின்றார்கள். அவங்க மூச்சு காத்தானது அங்கேயே சுற்றிட்டு இருக்கும். ஸோ அந்த மக்களை பெருமைப்படுத்தும் விதமாக இவங்க பெயரை வச்சிருக்கலாம் இல்லையா? ஸோ அவங்களுடைய பெயரெல்லாம் தவிர்த்து விட்டு ஜிடி நாயுடுடைய பெயரை ஏன் வைக்கணும்? ஜிடி நாயுடுடைய பெயரை வைக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜிடி நாயுடுடைய பங்களிப்பு இந்த சமுதாயத்துக்கு எவ்வளோ இருந்ததோ அந்த அளவுக்கு வச்சிருக்கலாமே. ஆனால் கொங்கு மண்டலம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் பெருமை சேர்த்த அடையாளங்களை பற்றி நம்ம சொல்கிறோம். அப்படி பெருமை சேர்த்தவர்களில் நிறைய பேர் இருக்கின்ற போது கொங்கு மண்டலத்தில் அவங்க பெயரெல்லாம் வைக்காம ஏன் இவங்க பெயரை வச்சிங்க அப்படின்றதான் சீமானுடைய எண்ணமாக இருக்கிறது. ஏம்பா சீமானை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கொள்கையில் இருக்கிறவங்கப்பா. எதுவாக இருந்தாலும் தமிழருக்கு முன்னுரிமை, தமிழர்களை மையப்படுத்த வேண்டும் என்ற கொள்கை கொண்டவர்ப்பா சீமான். அதனால் வந்து அவர் தமிழருடைய பெயரை வைக்கணும்னு சொல்கிறாரு. ஆனால் அரசியல் ஆளுமையாக இருக்கக்கூடிய அவங்க பெயரை விட அறிவியல் ஆளுமையை முன்னிறுத்தப்படுகின்ற பொழுது மாணவர்களுக்கும் எதிர்கால சந்ததியினருக்கும் தமிழகத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிப்பாளர் இருந்திருக்காங்க, எப்படியாப்பட்ட சாதனை செஞ்சுருக்காங்க பாருங்க அப்படின்னு புரியும்பா. அதனால் நம்ம முதலமைச்சர் அவர்கள் ஜிடி நாயுடு பெயரை வச்சிருக்காரு, தப்பு கிடையாது. நம்ம தான் அரசியல் தலைவர்களுக்கு மக்கள் பிரதிநிதிகளுக்கு செலவைக்கிறோம், தெருவுக்கெல்லாம் பெயர் வச்சுருக்கிறோம். அதோட பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நூலகங்கள் கட்டி திறந்துருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த பாலத்துக்காவது வந்து அறிவியல் சார்ந்தவருடைய பெயரை வச்சா என்னங்க தப்பு? இது புதிய கண்டுபிடிப்பினுடைய தொடக்கமாக இருக்கக்கூடிய பூமிங்க, அதனால் தப்பு இல்லைங்க அப்படின்னு சொல்லும்பொழுது நாம் தமிழர் கட்சிக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய சீமானை பொறுத்த வரைக்கும் ஏன்யா தமிழர் அல்லாதவருடைய பெயரை வச்சுருக்க, தமிழ்நாட்டில் தமிழ் ஆளுமைகளே இல்லையா அப்படின்னு மட்டும் கேட்கல. அதை தாண்டி நீங்கள் இப்போ தான் ஒரு அரசாணையை விட்டுருக்கீங்க. அந்த அரசாணையில் என்ன சொல்லியிருக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஐயா ஜாதி பேரே இருக்கக்கூடாது, தலைவருடைய பெயர் ஜாதி பின்புலத்தில் இருந்துன்னா ஜாதி எடுத்துருங்க. சரி, ஜாதியை நீக்க முடியாது அவர் பெயருடன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தெருவுக்கு அந்த ஊருக்கு அந்த பேரை எடுத்து போட்டு புதிய அரசியல் ஆளுமை தலைவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
அதுலேயும் சங்க காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நிறைய ஆளுமைகள் இருக்கிறாங்க. அவங்க பெயரெல்லாம் நாங்கள் பரிந்துரைக்கிறோம், அவங்க பெயரெல்லாம் வையுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து அரசாணை வெளியிட்டிருக்கீங்க. ஆனால் சாதி பெயர் இருக்கக்கூடாது தெருக்கல்ல ஊர்களில் அப்படின்னு சொல்லிட்ட நீங்கள் இப்போது ஜிடி நாயுடு என்ற பெயரை மட்டும் வச்சுருக்கீங்களே, நாயுடு என்ற பெயர் மட்டும் இனிக்குதா? சீமானை பொறுத்த வரைக்கும் தேவர் வன்னியர் இந்த பெயர் இருந்தால் உங்களுக்கு சாதி பெயராக தெரியுது, தேவேந்திரர் பறையர் என்று இருந்தால் சாதி பெயராக தெரியுது, ஆனால் நாயுடு என்ற பெயர் மட்டும் சாதி பெயராக தெரியலையா அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. அதனால் ஜிடி நாயுடு பாலம் அப்படின்னு பேர் வைப்பதை விட ஜிடி பாலம் அப்படின்னு வச்சுருந்தா, ஜிடி பிரிட்ஜு அப்படின்னு வச்சுருந்தா என்ன தப்பாக போகுது? இப்போ டி நகருன்றோம், அது டி நகர் என்றால் என்ன? தியாகராய நகர். தியாகராயர் யார்? பிடி தியாகராயர். அவர் நீதி கட்சியை தொடங்குனது மட்டும் இல்லாமல் பள்ளிகளில் முதன் முதலாக வந்து பார்த்தீங்கன்னா மதிய உணவை போட்டவர். ஸோ இப்படி தியாகராய நகர் உருவாகிறதுக்கு காரணமே அவருடைய நிலம்தான் மிகப்பெரிய பங்களிப்பு அளிச்சது. அதனால் டி நகர்னு வச்சுருக்கோம். அந்த சுருக்கம் சாதி பெயர் இல்லாமல் தானே இருக்குது. அந்த மாதிரி ஜிடி பிரிட்ஜு அப்படின்னு வச்சா என்ன போயிட போகுது? ஏன் ஜிடி நாயுடு என்ற விஷயம் ஜிடி என்று சொல்லுகின்ற போது புரியாதா? அதனால் அவர் பெயர் இருக்க வேண்டும் என்றால் ஜிடி பிரிட்ஜு, இப்போது ஜிஎஸ்டி சாலைன்னு இருக்குது. இதெல்லாம் சுருக்கமெல்லாம் மக்களுக்கு புரியும் போது ஜிடின்றது புரியாதா? ஜிடி நாயுடு என்ற பெயர் வச்சாதான் புரியுமா? ஆனால் தமிழர்கள் யாராவது ஒருத்தர் சாதி அடையாளத்துடன் இருந்தால் உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஐயோயோ கொடும் குற்றம் ஐயா அப்படின்னு சொல்லிவிட்டு சாதி பெயரை நீக்கிறது. அண்ணாமலை கூட சொல்லியிருப்பாருங்க, கலைஞர் பெயரை பரிந்துரைத்திருக்கீங்க, ஆனால் பல ஊர்களுக்கு முத்துராமலிங்க தேவர் ஐயா இருக்கா இல்லையா, அவருடைய பெயரை வந்து ஏன் பரிந்துரைக்க மாட்டீங்க, இன்னுமா சாதி தலைவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மொத்தத்தில் சீமான் கொளுத்தி போட்டிருப்பது அந்த மண்ணை பிரதிநிதித்துவம் படுத்தலை. அங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய கொங்கு வெள்ளாளர் சமூகம் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையாக இருக்குது. அந்த சமூகத்தை பிரதிநிதித்துவம் படுத்தலை. அந்த மண்ணுக்காக உழைச்சவங்க அந்த மக்கள் தான். மலையா காடா கடந்ததை நொய்யல் ஆத்தையும் பவானி ஆத்தையும் காளிங்கராயன் கால்வாயை கட்டி அந்த காளிங்கராயன் வந்து பார்த்தீங்கன்னா விவசாய பூமியை மாற்றினா கீழிருந்து மேல் நோக்கி தண்ணி வர மாதிரி பாம்பு எப்படி வளைந்து வளைந்து ஊர்ந்து செல்லுமோ அந்த அளவுக்கு அந்த காலத்து தொழில்நுட்பத்துடன் கால்வாய் கட்டி தண்ணீரை மேட்டுப்பகுதிக்கு கொண்டு வந்து விவசாய பூமியை மாற்றி பொன்வெளியும் சோலையாக மாற்றிருக்கின்ற அந்த புண்ணியவானுடைய பெயரை வச்சுக்கலாம் இல்லையா? அதனால கொங்கு வெள்ளாளர் சமூகத்தை முன்னிறுத்துகிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பரிந்துரைத்திருக்கின்றார். இது திமுகவுக்கு ஏற்கனவே கொங்கு கைக்கு எட்டாத தொலைவில் தான் இருக்குது. ஆனால் இப்போதும் கண்டிப்பாக கொங்கு கைக்கு எட்டாத போல் இருக்கிறது. ஸோ என்னடா இவன் எப்போ பார்த்தாலும் எதனா ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டே இருக்கிறானே அப்படின்னு சீமான் வாயை மூறத்துக்காகவோ இல்லை ஜிடி நாயுடு பெயரை வச்சுட்டோம் அந்த மக்கள்லாம் கொதிப்படைவாங்க, என்ன பண்ணுறது, சமாதானப்படுத்தணுமே, அதனால் நமக்கு ஒரு அடிமை சிக்கியிருக்கிறான் கூப்பிட்றாவன அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம சத்யராஜ் அவர்களை கூப்பிட்டு ஜிடி நாயுடு அவருடைய பெயரை வச்சதுக்கு அவர் பூரிப்படைகின்றாராம். ஜிடி நாயுடு படத்திலேயே அவர் நடிக்கின்றாராம். அதனால் முதலமைச்சருக்கும் சரி, அந்த பகுதி மக்களுக்கும் சரி, ஜிடி நாயுடு குடும்பத்துக்கும் சரி நன்றி சொல்லியிருக்கிறார். இப்போ சத்யராஜ் அவர்களே வரவேற்று விட்டதனால இனி கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய கொங்கு வெள்ளாளர் சமூகமானது எந்த விதத்திலும் கோச்சிக்காது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திமுக நினைக்குது. ஆனால் சத்யராஜ் சொல்லியா வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு மக்கள் வந்து ஓட்டு போட போகிறாங்க. ஏற்கனவே சத்யராஜ் அவர்கள் திமுகவுக்கு சொம்படிக்கலையா? அந்த சத்யராஜ் அவர்கள் திமுகவுடன் இருந்தாலும் திமுக எதிராக தானே இருந்தாங்க. இப்போ வீடியோ வெளியிட்டால் மட்டும் அந்த கொங்கு மக்களுடைய காயமானது ஆறுமா? கொங்கு வெள்ளாளர் சமூகத்தினுடைய காயம் ஆறுமா? அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் சத்யராஜை வச்சு அந்த மக்களை சமாதானப்படுத்த முடியாது. மொத்தத்தில் ஜிடி நாயுடு என்ற பெயர் எடுத்துட்டு தமிழ் மன்னர்களுடைய பெயரோ தமிழ் ஆளுமையுடைய பெயரோ வச்சிடலாம், தப்பு கிடையாது. ஆனால் வச்சிட்டு எடுத்தா அந்த பகுதியில் தெலுங்கு சமூகமானது நிறைய இருக்குது. அருந்திதியரையும் இருக்கிறாங்க, ரெண்டாவது நாயுடு சமூக மக்களும் இருக்கிறாங்க, இன்னும் பல சமூகங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து திமுக எதிராக மாறிடும். அதனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஜிடி நாயுடு என்பதை விட ஜிடி பிரிட்ஜு அப்படின்னு இருந்தால் ஒன்றும் குறைஞ்சக்கூடாது. ஆனால் நாயுடு என்ற பெயரை நீக்கிட்டாவே கொஞ்சம் பிரச்சனை தீரும் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாரு, நான் ஆட்சிக்கு வந்த உடனே முதலமைச்சர் போட்ட அரசாணையை சுத்தமாக எடுத்துருவேன். ஏன் தெரியுமா? அவங்க அப்பா பெயரை ஊர் முழுதும் வைக்கணும் என்ற ஒரே காரணத்துக்காக தான் இப்பொழுது அரசாணை வெளியிட்டிருக்காரு. தலைவருடைய பெயரெல்லாம் வைக்கணும், சாதி பெயரை நீக்கணும் அப்படின்லாம் எண்ணம் கிடையாது. சாதி பெயரை நீக்கணும் என்கின்ற பொழுது அவங்க அப்பா பெயரை ஏன் சேர்த்தாரு? ரெண்டாவது புரட்சி தலைவர் பெயரெல்லாம் ஏன் விட்டீங்க அப்படின்னு annamalai கேட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமி அதான் சொல்லியிருக்காரு, நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், இந்த அரசாணையை மாற்றுவோம், மாற்றிட்டு அவங்க அப்பா பெயரை நீக்குவோம், தயவு செய்து பேர் மாற்றுறது பேர் வைக்கிறதெல்லாம் விட்டுட்டு மக்களுக்கு நல்லது பண்ண பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையில் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறது நல்லது தான். ஏன்னு கேட்டிங்கன்னா போக்குவரத்து கழகங்களுக்கு இப்படி தான் போட்டி போட்டுக்கிட்டு கட்சி தலைவர் பெயர் ஜாதி தலைவர் பெயரெல்லாம் சூட்டிட்டு வந்தாங்க. கடைசியில் தமிழ்நாடே கலவரமாச்சு. உடனடியாக எந்த பேருந்து போக்குவரத்து கழகத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி தலைவருடைய பெயரோ இல்லை தமிழ் மன்னருடைய பெயரோ இல்லை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் அரசியல் ஆளுமையுடைய பெயரோ இருக்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்றே பெயர் வச்சாங்க. ஆனால் நம்ம திராவிட மாடல் ஆட்சி வந்த பிறகு தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் என்ற அந்த தமிழ்நாடு என்ற பெயரை எடுத்துட்டாங்க. வெறும் போக்குவரத்து கழகம் மட்டும் போட்டிருந்தாங்க. ஒருவேளை கலைஞர் போக்குவரத்து கழகம் என்று மாற்றலான்னு இருந்தாங்களா, இல்லை திராவிட போக்குவரத்து கழகம் என்று நினைச்சாங்களா, இல்லை திராவிட நாடு போக்குவரத்து கழகம் என்று வைக்கணும்னு நினைச்சாங்களா என்னன்னு தெரில. ஆனால் தமிழ்நாடு என்ற வார்த்தையும் வந்து திமுக அரசாங்கம் பேருந்துலேருந்து நீக்கிச்சு. ஸோ அந்த அளவுக்கு தலைவருடைய பெயரை ஒவ்வொரு துறைக்காக சூட்டிக்கிட்டே வருகின்ற போது அது பெரிய பிரச்சனை கிளப்புது. அந்த பிரச்சனை என்பது ஜாதி பிரச்சனையை கொண்டு போய் விடுது. அதனால் எடப்பாடி பழனிசாமி கடந்த கால கசப்பான உணர்வுகளை சுட்டி காட்டி, ஏப்பா இந்த அரசாணையெல்லாம் தேவையில்லாத்துப்பா, நாங்கள் வந்தால் நீக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ கொங்கு மக்களை சமாதானப்படுத்துறதுக்காக சத்யராஜ் அவர்கள் வந்து வீடியோ வெளியிட்டிருக்காரு. இதெல்லாம் கொங்கு மக்கள் பார்த்துட்டு திமுக ஓட்டு போடுவாங்களா எனக்கு தெரியல. ஆனால் உணர்வுகளை தூண்டி விட்டுருக்காரு சீமான். அதனால் உணர்வு ரீதியாக தான் மக்கள் என்றைக்குமே வாக்களிக்கிறாங்க. அதனால் எனக்கு தெரிஞ்சு கொளுத்தி போட்டார் சீமான். கொங்குல ஒரு ஓட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் வாங்க முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். பால அரசியல் பற்றிக்கிட்டு எரியுது. ஜிடி நாயுடு பெயரை நீக்கவும் முடியாது, ரெண்டாவது புதிய பெயரை வைக்க முடியாது. தர்ம சங்கட்டமான சூழ்நிலை திமுக சிக்கிருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.